Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம், அரசும் மதமும். அதில் அரசு புரிய வேண்டிய மத போஷணை, அதனால் அரசு பெறும் லாபம். பிரஜைகளின் உள்ள உயர்வுக்கு உதவுவதில் அரசாங்கத்திற்கு பங்கு உண்டு என்ற காரணத்தோடு மத வளர்ச்சியின் வழியே ஏற்படும் உள்ளத்தின் உயர்வால் அரசாங்கத்திற்கே நேராக ஒரு லாபமும் உண்டு என்பதை ஓர் அரசாங்கம் எல்லா மதங்களுக்கும் ஆதரவு தந்துதவ வேண்டும் என்பதற்கு ஓர் உபகாரணமாக, துணை காரணமாக காட்ட விரும்புகிறோம். தற்போது ஒரு நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கையும் மீறி ஏராளமான குற்றங்கள் நடைபெறுவதால் நீதிமன்றங்கள், உள்நாட்டு பாதுகாப்பான போலீஸ் ஆகியவற்றுக்கு அரசாங்கம் ஏராளமாக செலவழிக்க வேண்டியுள்ளது. அதோடு சட்டத்தையும் ஒழுங்கையும் காக்கும் பணி மிக கடினமானதாகவும் அரசாங்கத்திற்கு மிகுந்த மனச்சுமை ஏற்றுவதாகவும் உள்ளது. இச்செலவில் ஒரு சிறு பங்கினை மதங்களின் போஷணைக்காக்கி எல்லா மதஸ்தர்களுக்கும் ஆலய திருப்பணி செய்வது, எல்லா மத ஸ்தாபனங்களுக்கும் திரவிய காணிக்கை அளிப்பது, சத் சங்கங்களுக்கு மானியம் அளிப்பது, சத்துக்களான யாவருக்கும் சம்மானம் அளிப்பது என முற்கால மன்னர்கள் செய்தாற்போல் செய்து மதாபிமானம் வளர்வதற்காக செலவிட்டாலே போதும். அதன் வழியே மக்களின் உள்ளம் உயர்ந்து பண்பட்டு முற்காலத்தில் இருந்தாற் போலவே குற்றங்களும் வெகுவாக குறைந்துவிடும். எனவே நீதித்துறை, போலீஸ் துறை ஆகியவற்றின் தேவையும் வெகுவாக குறைந்து அரசாங்கத்திற்கு நிதி, பொறுப்பு சுமை என்ற இரு இனத்திலும் நிகர லாபம் கிடைக்கும். முற்காலத்தை விட தன்னிச்சையாக மக்கள் நடக்கத் தொடங்கியிருக்கும் இக்காலத்தில் அன்றை விட ஆசைகளையும் பேராசையையும் தூண்டிவிடக்கூடிய பொருள்களும் கொள்கைகளும் நாள்தோறும் மலிந்து குற்றம் புரியும் வாய்ப்புகளும் பெருகி வரும் விஷமயமான சூழலில் மாற்று மருந்தாம் அமிர்தமாக மேற்சொன்ன விதங்களில் அரசாங்கம் அளிக்க வேண்டிய மத போஷணையையும் முன்னை காட்டிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே முடிந்த முடிவாக ஒரு நாட்டில் நன்மக்கள் பெருகி குற்றங்கள் குறைய வேண்டுமெனில் அதன் அரசாங்கம் மதபோஷணை அளிப்பதை தனது கடமைகளில் ஒன்றாக கொள்ள வேண்டும் என்றாகிறது.
இதனைத் தொடர்ந்து செக்யூலரிசம் என்பதை எம்மதமும் சாராத்தன்மை என்று தப்பர்த்தம் செய்து கொண்டு எதற்குமே ஆதரவு தராது விலகி நிற்பதை விடுத்து குறிப்பிட்டதொரு மதத்தை மட்டும் சாராது எல்லாவற்றையும் ஆதரிப்பதே முறையான அர்த்தமென புரிந்து கொண்டு அரசாங்கம் செயலாற்ற வேண்டும் என்றுமாகிறது. இன்று அநேகமாக எல்லா நாடுகளிலுமே பல்வேறு மதத்தினர் கூடி வாழ்வதால் எல்லா மதங்களையும் சம நோக்குடன் ஆதரித்து அவற்றின் அபிவிருத்திக்கான போஷணையை அரசாங்கங்கள் அளிப்பதே செக்யூலரிசம் என பெயர் கொண்ட கொள்கைக்கு பொருத்தமாக இருக்கும். உலகவியல் என்பதே நவீன விஞ்ஞானத்தாலும் புரட்சி கருத்துக்களாலும் உலகெங்கிலும் ஓங்கி பரவி ஆன்மவியல் அடித்துச் செல்லப்படும் ஆபத்து கட்டத்தில் ஜன சமுதாயம் இருக்கும் இத்தருணத்தில் மக்கள் மாக்களாகி விடாமல் காக்க வேண்டுமெனில் இத்தகைய செக்யூலரிசமே நடைமுறையாக வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசு போஷணை. ஹிந்து மதமும் பிற மதங்களும். எல்லா மதங்களின் வளர்ச்சிக்காகவும் நம் நாட்டு அரசாங்கம் பொருட்செலவு மேற்கொள்ள வேண்டுமென மேலே கூறியது குறித்து ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இதனை ஹிந்து மதம் தவிர்த்த மற்ற மதஸ்தர்களும் நடுநிலையிலிருந்து கவனித்து ஏற்க வேண்டுமென விரும்புகிறோம். அம்மதங்களில் முக்கியமாக உள்ள இரண்டின் வளர்ச்சிக்கு அரசாங்கத்திலிருந்து பொருளுதவி தேவைப்படாது எனும் அளவுக்கு அள்ளி சொரிந்து கொண்டே இருக்க அதற்கென்றேயான ஸ்தாபனங்கள் இருப்பது உலகறிந்த உண்மை. ஸ்தாபன ரீதியில் அமைக்கப்பட்ட அவை ஓர் அரசாங்கம் போலவே செயற்படுபவை. முற்காலத்தில் அரசாங்க முறைமையே பிற நாடுகளிலும் தமது அரசை விஸ்தரிப்பதாக இருந்தது போல இன்றைக்கும் அம்மதங்கள் பிற மதத்தினரையும் தம் மதமாக்கி அதை விஸ்தரிக்க பலவித உபாயங்களை கை கொண்டிருப்பதையும் உலகு அறியும். இன்றுள்ள நிலையில் மதம் வளருவதற்கு மட்டுமின்றி இவ்வாறு மேலும் விஸ்தரிப்பதற்காக பலவிதங்களில் ஏராளமாக செலவிடவும் அவை பெரும் வசதி பெற்றிருப்பதும் யாவரும் அறிந்த யதார்த்த உண்மையே. இத்தேசத்தின் மிகவும் பெரும்பாலான ஹிந்து மதத்தவரே இங்கு மாறுபட்டு நிற்பவர். அவர்களது அவல நிலைக்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. பிற மதஸ்தர்கள் புது ஆலயங்கள் கட்டுவதற்கும் பழுதுற்ற அவர்களது பழைய ஆலயங்களை புதுப்பிப்பதற்கும் நிதியத்திற்காக வேண்டுகோள் விளம்பரங்கள் செய்வதாக நாம் பார்ப்பதே இல்லை. ஹிந்துக்கள் விஷயத்திலோ ஒரு சிறிய கோவிலுக்கும் கூட நீண்ட காலம் வேண்டுகோள் விடுப்பதையும் பார்க்கிறோம். ஸ்தாபனம், தனி மனிதர் என இருவகைப்பட்ட பக்க பலமும் ஹிந்து மதத்திற்கு இல்லாததையே இது காட்டுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹிந்து மதத்தின் நிறுவன அமைப்பு பணபலமும் ஆள் பலமும் இல்லாதது. ஸ்தாபன ரீதியில் மதத்தை கட்டி காப்பது என்பதை விட தனி மனிதர் ஒவ்வொருவரும் தமது தர்மப்படி மதானுஷ்டானங்களை செய்து அவர் தம் சொந்த வாழ்க்கையின் சக்தியாலேயே மதம் காக்கப்பட வேண்டும் என்பதே ஆதி காலத்திலிருந்து ஹிந்து மத கொள்கையாகவும் நடைமுறையாகவும் இருந்து வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் முன்பு அவ்வாறு அனுஷ்டானத்தாலேயே ஜீவிய உதாரணம் படைத்து மதத்திற்கு உயிரூட்டியவர்களின் தொகை நலிவு கண்டபோதுதான் இங்கு ஹிந்து மத தத்துவ சாஸ்திர அடிப்படையையே கொண்ட பௌத்தம் என்ற புது மதம் நிறுவப்பட்டது. அதுவோ ஸ்தாபன ரீதி காப்புக்கு முக்கியமான இடமளிப்பதாக உருவாக்கப்பட்டது. புத்தரிடம் சரண் புகுவதோடு சங்கம் என்ற பெயரில் மத பயிற்சி கொடுக்கவும் மத பிரச்சாரம் செய்யவும் அமைக்கப்பட்ட ஸ்தாபனத்திடம் சரண் புகுவதும் அதன் ஆதார கோட்பாடுகளில் ஒன்றாயிற்று. புது மதம் உருவாகி வளர வேண்டுமாயின் பழைய மதஸ்தரையே மதம் மாற்றினாலன்றி எவ்வாறு இயலும்? அவ்வாறே நடைபெற்றது. அந்த நிலையில்தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரிய சுவாமிகள் தோன்றி இனி ஹிந்து மதத்திற்கும் ஸ்தாபன காப்பு ஏற்படுத்த வேண்டிய அத்தியாவசியம் உண்டாகியுள்ளதென உணர்ந்து திருமடங்களை நிறுவலானார். பிற்பாடு ஹிந்து மதத்திலேயே பிற மரபுகள் பிறந்தபோதும் அவர்களுக்கும் இவ்வாறே ஸ்தாபனங்கள் நிறுவப்பட்டன. இன்றளவும் இந்த எல்லா மரபுகளின் திருமடங்களும் இயங்கி வருகின்றன. ஆயினும் அவற்றுக்கெல்லாம் பொது மதமாக இப்பரந்த பாரத கண்டமெங்கும் கோடானு கோடியர் தழுவியுள்ள ஹிந்து மதத்திற்கான ரட்சணையை அளிக்க போதுமான திரவிய பலமோ ஆள்கட்டு என்ற பலமோ அவற்றுக்கு கிடையாது. மடத்தலைவரது அனுஷ்டான பலத்தாலும் அவர் ஜீவிய சக்தியுடன் உபதேச ரூபமாக செய்வதாலும் மதத்தை ரட்சிப்பதே சிலாக்கியமென்றும் மடங்கள் திரவியம் ஆள்கட்டு ஆகியவற்றில் மிதமிஞ்சி பலம் பெற்றால் அது ஆத்மீக சூழ்நிலைக்கு குந்தகம் விளைவிக்கும் என்றும் நம் மத பெரியோர்கள் உணர்ந்திருந்ததாலேயே இவ்வாறு வரம்புக்கு கட்டுப்படுத்தி இருந்தது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மன்னர்களும் மக்களும் செய்த மத போஷணை.
எனினும் மன்னர்களும் மக்களும் தாமாகவே நல்ல மதாபிமானம் உள்ளவர்களாயிருந்ததால் அவர்கள் மூலமே பொருளாலும் ஆள்கட்டாலும் காப்பளிப்பது எனும் அம்சம் நல்லபடியாக நிறைவேறி ஹிந்து மத போஷணை வெகு நீண்ட காலம் வரையில் நன்கு நடந்து வந்திருக்கிறது. முக்கியமாக ஆலய வழிபாடே ஒரு மத சமூகத்தினரிடம் மதத்தை காத்து கொடுப்பதாக இருக்கிறது. சமூகத்தினரை மதத்தால் காத்து கொடுப்பதும் முக்கியமாக ஆலய வழிபாடுதான். இவ்வாறு முக்கியத்துவம் பெற்ற ஹிந்து மத ஆலயங்கள் நாடெங்கும் பரவி இருப்பதால் அவற்றுக்கு திருப்பணி செய்து அங்கு வழிபாடுகள் முறைப்படி நடக்கச் செய்தலே மத ரட்சணைக்கு மையமாக இருந்ததும் இருப்பதும் ஆகும். மாபெரும் அளவினதாக அநேக ஆலயங்கள் கொண்ட ஹிந்து மதத்தில் ஆலய திருப்பணிக்கு தேவைப்படும் திரவியமும் மாபெரும் அளவினதே. இதையும் ஏற்று காப்பு பணியை ஆற்றியது முக்கியமாக மன்னர்களும் மக்களுமே. மதத்திற்கென்று ஸ்தாபனமாக அமைக்கப்பட்ட திருமடங்கள் இதில் ஆற்றிய பங்கு சிறியதே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பிற மதத்தினர் ஆட்சியில் ஹிந்து மத போஷணையின் நலிவு. வெளிநாட்டு புறச்சமயத்தினரின் அரசாட்சி ஏற்பட்டதிலிருந்து இந்த அரசாங்க போஷணை நலிவு காண தொடங்கியது. அப்புற சமயத்தினரில் மேல் நாட்டிலிருந்து வந்த வெள்ளையரின் ஆட்சி ஏற்பட்ட பின்னரோ அவர்தம் வாழ்க்கை முறையிலேயே மோகிக்கத் தொடங்கி சொந்தமான சமய கலாச்சாரத்தை புறக்கணிக்க தலைப்பட்ட ஹிந்து சமுதாய மக்களும் தங்களது மத ரட்சணையில் அக்கறை இலக்களாயினர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.